வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்? vinesh bogat இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ரெஸ்லிங்கில் ஒலிம்பிக் போட்டி பாரிஸில் நடக்குது பார்த்தீங்களா, அதில் ரெஸ்லிங் காம்படிஷனில் 50 kg எடை பிரிவில் வேற லெவலில் விளையாண்டாங்க. நேற்று ஒரு நாள்லேயே 3 பேரை வந்து ஜெயிச்சு ஃபைனலுக்கு வந்து முன்னேறி இருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஜப்பானை சேர்ந்த ஒரு ரெஸ்லர் வந்து இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா 82 இன்டர்நேஷனல் கேம்ஸில் தோல்வியே அடைஞ்சது இல்லையா, அவங்கள vinesh bogat அவர்கள் வீழ்த்தியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஃபைனல் வந்து போயிட்டாங்க. எப்படியும் தோல்வி அடைஞ்சா சில்வர் மெடல் நம்ம இந்தியாவுக்கு கிடைக்கும், ஜெயிச்சா கோல்டு மெடல் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு வந்து இருந்துச்சு. ஆனால் இப்போ ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரு சோகத்தை ஏற்படுத்துகிற மாதிரியான ஒரு செய்தியை பார்க்க முடியுது. என்னன்னா, vinesh bogat அவர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. ஃபைனல்ல அவங்க விளையாட முடியாத ஒரு சூழல் வந்து இப்போ ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. என்ன காரணம், எதுக்காக தகுதி நீக்கம் அப்படின்னா, 50 kg எடை பிரிவில் தானே அவங்க கலந்துக்கிறாங்க. அவங்க இந்த பர்மிசபிள் வெயிட் இருக்கு பார்த்தீங்களா, அதை விட 100 கிராம் வந்து கூடுதலாக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இப்போ இதன் பின்னணியில் ஏகப்பட்ட டிபேட் வந்து நடக்குது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, சில மாதங்களுக்கு முன்பாக ரெஸ்லர்ஸ் எல்லாம் நம்ம இந்தியாவில் போராட்டம் வந்து நடத்தினாங்க. எதுக்காக? இந்தியாவுடைய ரெஸ்லிங் ஃபெடரேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய ஹெட்டாக பிரிஜ் பூஷன் சிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். அவரை வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்லர்ஸ் எல்லாம் போராட்டம் வந்து நடத்தினாங்க. அந்த போராட்டம் நடத்தின ரெஸ்லர்ஸ்ல ஒருத்தர் யாரு அப்படின்னா vinesh bogat அவர்கள். இந்தியன் ரெஸ்லிங் ஃபெடரேஷனுடைய அந்த பிரிஜ் பூஷன் சிங் சொன்னேன் பார்த்தீங்களா, அவர் பார்த்தீங்கன்னா bjp MP. இதனால பொலிட்டிக்கலாக இது வந்து ஒரு பெரிய ஒரு டிபேட்டாக வந்து மாறுனுச்சு. இந்தி கூட்டணி பார்த்தீங்கன்னா அந்த பாஜகவுடைய எம்பிக்காக இந்தியாவுக்கு பதக்கம் வாங்கி கொடுத்த, இந்தியாவுக்கு பெருமை வாங்கி கொடுத்த விளையாட்டு வீரர்களை பாஜக அரசாங்கம் அவமதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணி வந்து கொந்தளிச்சாங்க. vinesh bogat அவர்களும் பாஜகவுக்கு எதிராக ஸ்டேட்மெண்ட்லாம் முன் வச்சிருக்காங்க. இதெல்லாம் கடந்த காலத்தில் நடந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க பாரிஸ் ஒலிம்பிக்கு vinesh bogat அவர்கள் போயிருக்காங்க. இப்போ ஃபைனலில் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு வந்து நடந்திருக்கா. இப்போ இதை வந்து பொலிட்டிக்கலாக வந்து இந்தி கூட்டணி வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க. ஒலிம்பிக் கமிட்டியில் நீதா அம்பானி அவர்கள் இருக்காங்க, உறுப்பினராக வந்து இருக்காங்க. அப்போ அவங்களுடைய தூண்டுதலின் பேரில் தான் இது மாதிரி நடந்திருக்குமோ, இல்லை இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு bjpக்கு எதிராக பேசினதுனால இந்தியன் கவர்மெண்ட்டு இப்படி வந்து பண்ணிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணியை சேர்ந்தவர்கள் சமூக வலைதளத்தில் பதிவுகள் போடுறதை நம்ம பார்க்க முடியுது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா vinesh bogat அவர்கள் 53 கிலோ, அவங்களுடைய ஆக்சுவல் வெயிட்டு 53 கிலோ. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா 50 கிலோ எடை பிரிவில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வெயிட்டை வந்து ரெடியூஸ் பண்ணுறாங்க. ரெடியூஸ் பண்ணி தான் 50 kg அப்படின்னு சொல்லிட்டு காம்படிஷனில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதாவது ரூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 வாட்டி நடுவர்கள் முன்னாடி வெயிட்டை வந்து நடுவர்கள் வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க. ஒன்று, இந்த ப்ரிலிமினரி கேம்ஸ் எல்லாம் நடக்குது பார்த்தீங்களா, தகுதி சுற்று போட்டியெல்லாம் நடக்குது பார்த்தீங்களா ஒலிம்பிக்கில். அப்போ அந்த போட்டி நடக்கிறதுக்கு முன்பாக காலையில் வெயிட்டை வந்து நடுவர்கள் செக் பண்ணுவாங்க. அதில் வந்து vinesh bogat அவர்கள் பாஸ் ஆகிட்டாங்க. அடுத்து ரெண்டாவது வெயிட் எப்போ தெரியுமா செக் பண்ணுவாங்க? ஃபைனல் நடக்குது அப்படின்னா அன்னைக்கு காலையில் வெயிட்டை வந்து செக் பண்ணுவாங்க. அப்படி செக் பண்ணும்போது தான் 100 கிராம் வந்து கூடுதலாக வெயிட் வந்து அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. நேற்று நைட்டே பார்த்தீங்கன்னா vinesh bogat அவர்கள் 2 கிலோக்கு மேலே வந்து கூடுதலாக இருந்திருக்காங்க. 50 கிலோ தான் இருக்கணும், 52 கிலோக்கு மேலே வந்து இருந்திருக்காங்க.
நேற்று நைட்டிலிருந்து காலையில் வரைக்கும் அவங்க தூங்காமல் ஹார்ட் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. வெயிட்டை வந்து குறைக்கணும், ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ஃபுல்லாக விடிய விடிய ஒர்க் அவுட் வந்து பண்ணியிருக்காங்க. அப்படி ஒர்க் அவுட் பண்ணியும் அவங்க வந்து வெயிட்டை குறைச்சிருக்காங்க. ஆனால் 100 கிராம் வந்து 50 கிலோ விட கூடுதலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. ரெஸ்லிங் ரூல்ஸில் வந்து அது வந்து சொல்லப்பட்டிருக்கு தான். ஓகே, இது மாதிரி 2 வாட்டி வந்து வெயிட் செக் வந்து பண்ணணும். அப்படி 2 வாட்டியும் வெயிட் செக்கில் வந்து பாஸ் பண்ணாதான் அவங்க வந்து குவாலிஃபை ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்லிங்குடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் இருக்குது. அதனால வினேஷ் போகத் அவர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதுக்கு பின்னாடி எந்த ஒரு அரசியலும் கிடையாது. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, இந்தி கூட்டணி என்ன தெரியுமா நினைச்சாங்க, வினேஷ் போகத் அவர்கள் ஜெயிச்சா இதை வச்சு பாஜகவை கிரிட்டிசைஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. முன்னாடி எப்படி வந்து இவங்க அடக்கி ஒடுக்குனாங்க, பாஜக அரசாங்கம் போராட்டம் நடத்தின எல்லாத்தையும் கைதெல்லாம் பண்ணாங்க, இன்னைக்கு இந்தியாவுக்கே பெருமை வாங்கி கொடுத்துருக்காங்க பாருங்க அப்படின்னு bjpக்கு எதிராக, மோடி கவர்மெண்ட்டுக்கு எதிராக கிரிட்டிசைஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃபைனலில் வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டதுனால இந்தியாவுக்கு மெடல் கிடையாது. அதை சொல்ல மறந்துட்டேன், சில்வர் மெடல் அப்படிங்கிறதே கிடையாது. வினேஷ் போகத் அவர்களுக்கு எதிராக போட்டியிட இருந்தாங்க பார்த்தீங்களா ஃபைனலில், அவங்களுக்கு டைரக்டாக கோல்டு மெடல் வந்து கிடைச்சிரும். பிரான்ஸ் மெடலுக்கு காம்படிஷன் வந்து நடக்கும், சில்வர் மெடல் அப்படிங்கிற இதே இருக்காது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, இந்திய கூட்டணிக்கு என்ன தெரியுமா கவலை, வினேஷ் போகத் அவர்களுக்கு கோல்டு மெடல், இந்தியாவுக்கு ஒரு மெடல் வந்து போயிருச்சு அப்படிங்கிற வருத்தம் கிடையாது. அவங்க ஜெயிச்சா அதை வச்சு பார்த்தீங்கன்னா மோடி கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க, ஒரு டிராமா போடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. அது வந்து ஃபெயிலியர் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்றாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க bjpக்கு எதிராக பேசியிருந்தாலும் நாங்கள் வருத்தப்படுறோம், ஏன்னா இந்தியாவுக்கு ஒரு மெடல் போயிருச்சு அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வருத்தப்படுறோம் அப்படின்னு பாஜகவினர் சொல்ல இந்த டிபேட் நடக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் இப்போ இந்தியன் ஒலிம்பிக் கமிட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, ஒலிம்பிக் அசோசியேஷன், அதனுடைய ஹெட் பிடி உஷா அவர்களுக்கு ஃபோன் பண்ணி அங்கே வந்து ஸ்ட்ராங்கான ஒரு அப்போஸ் வந்து பண்ணுங்க, இந்த ஒரு தீர்ப்புக்கு எதிராக நீங்கள் கடுமையான கண்டனங்களை வந்து பதிவு செஞ்சு போராட்டம் நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் ஃபோன் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வினேஷ் போகத் அவர்களுக்கு தன்னுடைய ஆதரவு ஆறுதல்களை தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. நீங்க சாம்பியன், நீங்க ஒட்டுமொத்த இந்திய மக்களுடைய இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் பாராட்டு தெரிவிச்சிருக்கிறதையும் நம்ம வந்து பார்க்கிறோம். ஓகே, இதெல்லாம் பார்க்குறோம். இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். பாஜக இன்னொரு ஒரு பாயிண்ட்டை முன்வைக்கிறாங்க. என்னன்னா, பாஜகவுக்கு எதிராக வினேஷ் போகத் அவர்கள் பேசினாலும் மோடி அவர்கள் வினேஷ் போகத் அவர்களுடைய அந்த கெரியரை வந்து என் பண்ணணும் அப்படின்னு பாஜக அரசாங்கம் நினைக்கல. வினேஷ் போகத் அவர்களுக்கு விசா கிடைக்கிறதுல சிக்கல் இருக்கும்போது அதை உடனடியாக சால்வ் பண்ணாங்க பாஜக அரசாங்கம். அதுக்கு கூட நன்றி தெரிவிச்சிருக்காங்க பாருங்க வினேஷ் போகத் அவர்கள். மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மான்சுக் மாண்டவியா இருக்காரு பார்த்தீங்களா, அவருக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. இந்தியாவுடைய வெளியுறவுத்துறைக்கு நன்றி தெரிவித்து பதிவு போட்டிருக்காங்க. இப்போ இந்த ஜூலை மாதம் பதிவு போட்டிருக்காங்க, ஜூலை 3 4 பதிவு போட்டிருக்காங்க பாருங்க. அப்ப bjpக்கு எதிராக பேசினாலும் வினேஷ் போகத் அவர்களுடைய கெரியரை என் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவே இல்லை. தங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை வினேஷ் போகத் அவர்களுக்கு செய்யணும் அப்படின்னு தான் மோடி கவர்மெண்ட் நினைச்சாங்க அப்படின்னு பாஜக இந்த பாயிண்ட் எல்லாம் முன்வைக்கிறத பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.